நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தன்னோட நெருங்கிய நண்பர் மற்றும் பிரபல இயக்குனர் மரணமடைந்த சம்பவம் மிகப்பெரிய ஒரு சோகத்தை அவருக்கு கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தன்னோட நெருங்கிய தோழரோட மரணத்திற்கு கடைசியாக அவர் வந்து ஆறுதல் தெரிவிக்கிறதுக்காக போக முடியலையே அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு சோகத்தில் இருக்காரு. ஸோ அதாவது Vijay ரெட்டி அவர்கள் தான் இப்போ மரணம் அடைந்திருக்காங்க உடல்நிலை குறைபாடு காரணமாக. Vijay ரெட்டி அவர்கள் வந்துட்டு கன்னடா இண்டஸ்ட்ரியில சூப்பர் ஹிட்டான ஒரு டைரக்டர். முக்கியமாக சொல்ல போனால் சூப்பர் ஸ்டார் அவர்களோட திரைப்படங்களான மன்னன், எஜமான் போன்ற நிறைய திரைப்படங்கள், முத்து போன்ற திரைப்படங்களை கன்னடால அவர் வந்து டப் பண்ணியிருக்காரு. ஸோ கன்னடால வந்து சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ராஜ்குமார் அவர்களை வைத்து நிறைய திரைப்படங்களும் பார்த்தீங்கன்னா Vijay ரெட்டி அவர்கள் வந்து இயக்கியிருக்காரு. ஸோ டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த கட்டத்தில் ரொம்ப நாட்களாகவே உடல்நிலை குறைபாடு காரணமாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிகிச்சை எடுத்துட்டு இருந்திருக்காரு. ஸோ இப்போ சிகிச்சை பலனின்றி தன்னோட எண்பத்தி நான்காவது வயதுல Vijay ரெட்டி அவர்கள் மரணமடைந்த சம்பவம் மிகப்பெரிய ஒரு சோகத்தை கன்னடா Cinema இண்டஸ்ட்ரிக்கும் Tamil Cinema இண்டஸ்ட்ரிக்கும் கொடுத்திருக்கு. முக்கியமா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட நெருங்கிய தோழரான Vijay ரெட்டி அவர்களோட மரணம் நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு நிறைய சோகத்தை கொடுத்திருக்கு. ஸோ அவரோட நண்பரை கடைசியாக பார்க்க முடியலையே அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சோகத்துல சூப்பர் ஸ்டார் அவர்கள் ஆழ்ந்திருக்காங்க.